Tamil Panchangam March 1, 2025 Panguni 18 செவ்வாய்க்கிழமை. நட்சத்திரம் பகல் 11 மணி 6 நிமிடம் வரை பரணி, பின்னர் கிருத்திகை. திதி காலை 5 மணி 42 நிமிடம் வரை திருதியை, பின்னர் சதுர்த்தி. நல்ல நேரம் காலை 7 மணி 30 நிமிடம் முதல் 8 மணி 30 நிமிடம் வரை. மாலை 4 மணி 30 நிமிடம் முதல் 5 மணி 30 நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் பகல் 1 மணி 45 நிமிடம் முதல் 2 மணி 45 நிமிடம் வரை. மாலை 7 மணி 30 நிமிடம் முதல் 8 மணி 30 நிமிடம் வரை. பிரம்ம முகூர்த்தம் அதிகாலை 4 மணி 31 நிமிடம் முதல் 5 மணி 19 நிமிடம் வரை. ராகு காலம் பகல் 3 மணி 14 நிமிடம் முதல் 4 மணி 45 நிமிடம் வரை. யமகண்டம் பகல் 9 மணி 10 நிமிடம் முதல் 10 மணி 41 நிமிடம் வரை. குளிகை பகல் 12 மணி 12 நிமிடம் முதல் 1 மணி 43 நிமிடம் வரை. சந்திராஷ்டமம் ஹஸ்தம் சித்திரை. நன்றி, வணக்கம்.